எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. என்னங்க இப்படி ஆடுறீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஒரு கார்டு கிளி எடுத்து வைப்பாங்கன்னு சொன்னோம்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா அப்படிங்கிறது இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அப்போ விஜய் சேதுபதியோடைய மகாராஜா ஒருத்தர் இருப்பார்ல, அதாவது மகாராஜான்னு சொல்கிறது அவர் மகாராஜா, இன்னொருத்தர் மகாராணி, அதை எப்படி காப்பாற்ற போறாரு? ஐயோ, அப்போ கடைசி முடிவு மாற்றப்படுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இது சரியான சம்பவம். இன்னொன்று டபுள் எவிக்ஷன் ஒரு நியூஸ் கூட வந்துட்டு இருக்கு. ஸோ எப்படியோ ஒன்று கார்டு ஒன்று வச்சுருக்காங்க. அப்போனா ரோட்டு வந்து கம்மியாக தான் இருக்குது. அப்போ நம்ம ஓட்டிங்லேயும் பார்த்துருவோம் இப்போ என்ன எலெக்ஷனில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் சாச்சனா தான் கீழே இருக்காங்க. அட போ, தூளு தான். ஸோ முத்துக்குமரன் முதலிடத்தில், சௌந்தர்யா இரண்டாம் இடத்தில், விஜய் விஷால் மூன்றாம் இடத்தில் வந்து இருக்கிறார், ராணவ் நான்காம் இடத்தில், ஜாக்லின் ஐந்தாவது இடத்தில், அருண் பிரசாத் ஆறாவது இடத்தில், பவித்ரா ஏழாவது இடத்தில். ஸோ தர்ஷிகாவும் வந்து சேஃப் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வர்ஷினி வெங்கட், ரயான், ஆனந்தி, சாச்சனா. ஸோ இந்த 4 பேர் லாஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ 4 பேரும் வந்து அப்படியே பயங்கரமான ஒரு 100 150 ஓட்டுக்குள்ளே தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ். ஸோ கண்டிப்பாக சாச்சனா தேவி, அதாவது சிரிச்சி சிரிச்சி வந்தா சாச்சனா தேவி டோய் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டு பாடுவாங்கல்ல, அதே மாதிரி ஒரு பாட்டை பாடி நாளைக்கு அந்த சிறுவண்டை வந்து வீட்டை விட்டு அனுப்புங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் ஓட்டிங் கம்மியாக இருக்குது. எண்டமால் ஷைனும் அதை எடுத்துட்டாங்க. விஜய் சேதுபதி அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தி ஏதாவது மாற்றங்கள் செய்வாரா? தலைவா கவுத்திராதீங்க தலைவா, உங்களை நம்பி இத்தனை பேர் வந்து இருக்கோம் அப்படிங்கிறது தான். ஸோ வேற மாதிரி அப்படிங்கிறது தான். சரி, இது மட்டும் நியூஸ் வந்து அப்படி தான் இருந்துச்சு அப்படின்னா அடிச்சு தூக்கிடலாம். ஆனால் இந்த சேட் பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வர்ஷினி அப்படின்ற அந்த பொண்ணு இருக்குல்ல, வாரிசு. ஸோ அதுதான் மெயினாக ரொம்ப கனெக்ட் ஆகுது அந்த மார்னிங் சாங் வச்சு பார்க்கும் பொழுது. சரியா, இது வந்து அவங்க எடுத்தால் கூட நாளைக்கு வந்து ஒயில்டு கார்டுலேருந்து தூக்கலாம்பா அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா, ஏன்னா ஏற்கனவே ஒரு ஒயில்டு கார்டு தான் வந்து போயிருக்காங்க ரியான்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒயில்டு கார்டு இந்த வட்டம் சேஃப் தான் நினைக்கிறேன். ஸோ வர்ஷினி வந்து வாய்ப்பு இல்லை. ஸோ மேபி தர்ஷிகா அப்படி இல்லைன்னா சாச்சனா தான் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம் காலையிலேயே டபுள் விஷன். பட் இப்போ வந்து சாச்சனா ஒன்று, அது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வேற மாதிரியான ஒரு செலிப்ரேஷன் மோடு ஆரம்பம் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லிக்கலாம். சரியா, ஒரு பக்கம் சாச்சனா வந்து அப்படி சாச்சமா தேவி வெளியே வருவாங்க, இன்னொரு பக்கம் சௌந்தர்யாவுக்கு அரங்கம் அதிரும், எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. அப்படியே வந்து சும்மா கிருட்டு கிருட்டுன்னு தூக்கிட்டு போகிறோம் சௌந்தர்யாவுக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த வட்டமும் விஜய் சேதுபதி அவர்கள் சேவிங்கில் தயவு செஞ்சு கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எப்பயுமே இல்லாமல் 4 பேர் சேவ், ஐயில் இருக்க நம்பர் யார், 4 பேர் அப்படி சொல்லி விதவிதமாக சேவ் பண்ணாமல் டக்கு டக்குன்னு 1 2 3ன்னு சேவ் பண்ணிங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஸோ இதில் இருக்கிறது முத்துக்குமரன். நீங்கள் முத்துக்குமரன் நீங்கள் வந்து சேவ் பண்ணிங்கன்னா டைமென்ஷன் மாறுமான்னு தெரில. ஆனால் சௌந்தர்யாவை சேவ் பண்ணீங்க அப்படின்னா அரங்கம் அதிரும், சௌந்தர்யா கான்ஃபிடென்ட் ஆகும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இறங்கி இன்னும் சில பேரை வந்து கிழிப்பதற்கு கரெக்டாக தோதுவாக இருக்கும். இப்போ பேசின மாதிரி இன்னொரு டாஸ்க் அவங்களே ரெடி பண்ணி 4 பேரை வந்து கிழிச்சு விட்டாங்கன்னா இன்னும் வந்து ரியல் ஃபேஸ் நிறையா பேருக்கு வெளியே வரும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் அரங்கம் அதிர்ந்துச்சுன்னா அவ்வளோதான், பிறவி பலனை அடைந்து விட்டார் அப்படின்ற மாதிரி சாட்டர்டே அந்த ஒரு இது, சண்டே சாச்சமாதேவியோட எலிமினேஷன் நடந்துச்சுன்னா வேறு லெவல் இருக்கும். ஸோ விஜய் சேதுபதி செய்வீர்களா, மக்களுடைய ஆசையை நிறைவேற்றுவீர்களா அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். இன்னொன்று, இந்த சாச்சனாவுடைய திமிருக்கு எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் போகுது பார்த்தீங்களா? சனிக்கிழமை வருவார், அப்போ இருக்குது அப்படின்றான். அப்போ எந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு ஹோஸ்ட்டை நம்பி ஒரு பொண்ணு ஒரு படத்தில் நடித்ததுக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கூட கமல் சார் மாயா அதில் இருக்காது. கமல் சார் நான் பேசிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லவே மாட்டாங்க அவங்க. இல்லையா? வீக்கெண்டில் வந்து நீங்கள் பேசுங்க பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க, அவ்வளோதான் தவிர. சரியா? அதாவது வீக்கெண்டில் கூட அப்படி கூட சொல்ல மாட்டாங்க. இப்போ இது சொல்லுது சனிக்கிழமை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அப்படி கூட சொல்ல மாட்டாங்க. வீக்கெண்டில் என்ன செய்வாரோ ப்ரோ தெரியல ப்ரோ அப்படின்னு தான் பேசிகிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். ஏன்னா ரோஸ்ட் தான் விழுந்துட்டு இருக்கும் மேக்ஸிமம் மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும். அதுவும் பூர்ணிமாக்கெலாம் ஹெவியாக விழும் அப்படிங்கிறதுனால இந்த வட்டம் ஏன் அந்த இது மிஸ் ஆகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ சாச்சனா கூட சேர்ந்து பயணம் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, அப்பப்போ வந்து சேர்ந்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதற்காக கண்டிப்பாக டைனமிக்ஸ் படி சேஞ்ச் மாறும், சாச்சனா தூக்குனா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இது வந்து பளிச்சிருச்சுன்னா செமையாக இருக்கும். அடுத்து அஃபீஷியலில் வந்துருச்சுங்க. முத்துக்குமரன் முதல் இடத்தில் இருக்கார், ரெண்டாம் இடத்துல சௌந்தர்யா, மூன்றாம் இடத்தில் ஜாக்குலின், நான்காம் இடத்தில் விஜய் விஷால், ஐந்தாம் இடத்தில் ராணவ். இதுதான் அஃபீஷியல் 5. ராணவ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கான். ராணவ் 4ல் இருந்தான், இப்போ விஷால் 4ல் வந்து 5 ராணவ் இருக்குது, 3ல் ஜாக்லின் கரெக்டாக இருக்குது. மொதல் 3 அப்படி தான் இருக்குது, முத்துக்குமரன் அப்புறம் நம்ம சௌந்தர்யா, ஜாக்லின். சரியா? ஸோ அடுத்தடுத்த வீடியோக்கள் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.